ஆடி அடங்கும் வாழ்க்கையடா, ஆறடி நிலமே சொந்தமடா. ஆடி அடங்கும் வாழ்க்கையடா. முதலில் நமக்கெல்லாம் தொட்டிலடா, கண் மூடினால் காலில்லா. அப்புறம் என்ன வரும்? அப்புறம் என்ன வரும்? காலில்லா. என்ன வரும்? ஆடி அடங்கும். சரி, உனக்கு என்ன ஒரு கவலை? என்ன சொல்லு?
வாய் மூடு.
வாய் மூடா?
காலைல வாய் மூடு.
காலையில் வாய் மூடா? எவ்வளோ திமிரு இருக்கணும் உனக்கு.
வாய் மூடு.
கூட பிறந்த அண்ணனை.
வாய் மூடு.
இந்த பாட்டு உனக்கு பிடிக்கலையா?
வாய் மூடு.
சரி, இங்க வா. இன்னொரு பாட்டு பாடுறேன். நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை, தன்னை போல என்னை எண்ணும் நீயும் நானும் ஓர் தாய் பிள்ளை. இந்த பாட்டு பிடிக்குமா? பிடிக்குமா பிடிக்காதா? சொல்லு. நைட்டெல்லாம் உக்காந்துருக்கிறது, காலைல என் மேலே கோவத்தை வந்து எரிஞ்சு எரிஞ்சு விழுறது. நைட்டு உட்காந்துனா இருந்த? ஆ? என்ன பாரு, என்ன பாரு, என்ன பாரு, கொஞ்சம் பாரு, என்ன பாரு, என்ன பாரு. சூரியே. கொசு, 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 வாய் திறக்காத. கொசு, கொசு, கொசு. இரவினில் ஆட்டம், பகலில் தூக்கு. கொட்டிட போகுது தண்ணி. இதுதான் எங்கள் உலகம், எங்கள் உலகம். சரி, கடை போயிட்டு வந்துட்டேன்.
இந்தா.
சுடு தண்ணி வைக்கவா? சுடு தண்ணி வைக்கவா? கடை போயிட்டு வந்துட்டேன்.
போ.
ஆ?
போ.
போயிட்டு வா. சரி, போங்க.
Can.
அதுவா? அது புது கேன் வாங்கி வச்சிருக்கேன், தேவைப்படும். நல்லா தான் இருக்கு. நேற்று ஒன்று எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு வந்தேன் உனக்கோசரம். இருக்கட்டும், டக்குன்னு உதவும். எப்போ நான் ஒரு தடவை என்ன?
காண்டாந்தை மகா.
நான் எடுத்து உள்ளே வச்சிடுவேன். இது கொஞ்சம் பழசாச்சுன்னா தூக்கி போட்டு வச்சிடுவேன். கடை போட்டு வந்துட்டேன். ம், சரி.